யாரும் ஹாய் சொல்ல நான் பேசல. ஏங்க என்ன இது சொங்கியா சொல்றீங்க?
Hi ma'am.
Thank you. Hi hi. தண்ணி எனக்கும் தரல, நான் கேட்டுரும் தண்ணி தானே. டன். நானும் அந்த த- நானும் அந்த தண்ணி தான் சொன்னேன்ப்பா. இந்த அண்ணன்னா வேற ஏதோ யோசிச்சுட்டு வேற மாதிரி பேசுறாரு. எனிவே, குட் ஈவினிங். எல்லாரும் இங்க வந்ததுக்கு thank you. உங்களை மாதிரி நான் ரொம்ப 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 எக்ஸைட்டடா இருக்கேன். அப்பாவோட ஹார்ட் ஒர்க் எல்லாரும் பார்க்க போறீங்க. அண்ட் அனீஸ் மியூசிக். இன்னைக்கு மூணு மணிக்கு ஆல்பம் ரிலீஸ் ஆச்சு. யாராவது பாட்டு கேட்டீங்களா? கேட்டீங்களா? அதை இப்ப லைவா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. So please enjoy, please stay and watch. I'm just as excited. Thank you. என்னது? அப்பாவோட டைரக்ஷன்ல அதித்தி எப்ப நடிப்பா? Whenever அப்பா டிசைட்ஸ் அண்ட் he feels. எனக்குன்னு இதுக்கெல்லாம் அடம் பிடிப்பாங்க. எங்க அப்பா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எனக்குன்னு ஒரு ரோல் இருந்தா நிச்சயமா என்னை வச்சு பண்ணுவாரு. Maybe maybe soon. And இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு. மேபி மேபி நீங்க என்ன ஸ்டேஜ்ல பார்க்கலாம். ஸோ அதோட நான் இங்க வந்து இன்டர்வியூ அண்ட் போட்டோஸ் மட்டும் தான் கொடுக்க வந்தேன். வேற எந்த கண்டென்ட்டும் கிடைக்காது. Thank you, good evening. இன்னைக்கு வந்து இந்தியன் டூ பத்தி மட்டும் பேசலாம்.